எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலின் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு பார்த்தீங்கன்னா தை மாத அமாவாசை திருநாள். இந்த தை மாத அமாவாசையிலே இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க இல்லையா, இந்த பூ மட்டும் உங்க கையில கிடைச்சா போதும், இறைவனிடத்துல நீங்க என்ன வரம் வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாம். என்ன வரம் கேட்டாலும் அந்த இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். வரும் அமாவாசை திருநாளில் இந்த பூ உங்களிடம் இருந்தால். அதனால இப்பயே இந்த பூவை தேடி போங்க, கண்டுபிடிச்சு வைங்க. கரெக்டா அமாவாசை நாள்ல இறைவனிடத்திலே சமர்ப்பித்து மனமுருகி அவரிடத்திலே வேண்டுதலை வைத்தீர்கள் என்றால் நினைத்த ஆசை நினைத்தபடி அப்படியே நிறைவேறும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? அதாவதுங்க, அமாவாசை திதியாகப்பட்டது மாதந்தோறும் வரும். ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூணு அமாவாசைகள் அமாவாசைகளுக்கு எல்லாம் தலையாய அமாவாசையாக சொல்லப்படுகிறது. சரிங்களா? பொதுவாக அமாவாசை விரதம் என்பது பித்ரு வழிபாட்டுக்கும் மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் உகந்தது. பெருமாளை நோக்கி வழிபாடு செய்பவர்கள் அமாவாசம் அமாவாசை விரதம் இருப்பாங்க. பித்ருகளினுடைய அருளாசியை பெற வேண்டும் என விரும்புபவர்கள், குலதெய்வத்தின் அருளாசியை பெற வேண்டும் என விரும்புபவர்கள் இந்த அமாவாசை விரதத்தை மேற்கொள்வாங்க. யாராக இருந்தாலும் அமாவாசையில் விரதமிருந்து பெருமாளை சரணாகதி அடைந்து விட்டால் அவர்கள் விரும்பியது விரும்பியபடியே நடக்கும். தொடர்ந்து ஒரு வருடம் யார் ஒருவர் அமாவாசையில் விரதமிருந்து பெருமாளை நினைத்து வழிபாடை நிகழ்த்துகிறார்களோ அவர்கள் இந்த பூ உலகில் வாழ்வதற்குண்டான சகல இன்பங்களையும் பெறுவார்கள். என்ன இன்பங்களை வேணாலும் பெற்று பெருவாழ்வு வாழுவாங்க. அது இந்த அமாவாசைக்கு விரதத்தில் இருக்கிற ஒரு முக்கிய ஒரு ஸ்பெஷல். இப்போ பார்த்தீங்கன்னா அமாவாசை விரதம் குறைஞ்சிருச்சு. அமாவாசைனாவே தர்ப்பணம் பண்ணுறாங்க, கும்பிட்டுக்கிறாங்க. இப்போ வந்து சங்கடகர சதுர்த்தி விரதம், ஏகாதசி விரதம், பிரதோஷ விரதம், இது கொஞ்சம் ஹைலைட் ஆயிடுச்சு. பட் இந்த அமாவாசை விரதமாகப்பட்டது வேண்டினாலும் கிடைக்காத வரங்களை கொடுக்கக்கூடியது. போதும் போதும் என்ற அளவில் வரங்களை கொடுக்கக்கூடியது. நீங்க அடுத்த கேள்வி கேட்கலாம், ஒரு வருஷம் அமாவாசை விரதம் இருக்க சொல்றீங்க, ரைட்டு. இன்னைக்கு இருக்கிற பிஸி ஷெடியூல்ல ஒரு வருஷம் விரதம் இருக்க முடியுமா? யாரா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, ஒரு வருடம் விரதம் இருப்பது என்பது சாத்திய ஆகாத ஒரு விஷயம். அதனால என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டா, அமாவாசைகளுக்கெல்லாம் தலையாய அமாவாசையான மூன்று அமாவாசைகள் நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, தை மாதம், ஆடி மாதம், புரட்டாசி மாதம். இந்த மூன்று அமாவாசைகளில் நீங்கள் விரதம் இருந்தாலே போதும், ஒரு வருடம் விரதம் இருந்ததின் பலனை நீங்கள் பெறலாம். எனவே வருடத்தின் அமாவாசையின் தொடக்கம் என்று சொல்லக்கூடிய சிறப்பான அமாவாசையாக வருவது இந்த தை மாத அமாவாசை. சரிங்களா? ஸோ நம்ம அந்த அமாவாசையை மிஸ் பண்ணக்கூடாது. அந்த அமாவாசையில முறையான வழிபாடுகளை நாம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் வருடமெல்லாம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் முடிகிற வரைக்கும் போதும் போதும் என்று சொல்லும் அளவில் உங்களுக்கு செல்வம் சேரும். ஒன்று. அதே நேரத்தில் வறுமை நீங்கும், மகாவிஷ்ணுவின் அருள்கடாட்சம் கிடைக்கும். மகாவிஷ்ணுவின் அருள்கடாட்சத்தின் மூலமாக உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும். லக்ஷ்மியை நீங்க வர வைக்கணும் உங்களுடைய இல்லத்துக்கு அப்படின்னு விரும்பினீங்கன்னா மகாவிஷ்ணுவை வந்து நீங்க வீடுல ஆவாகனம் பண்ணணும், பெருமாளை சேவிக்கணும். பெருமாளை சேவிச்சிங்க அப்படின்னு சொன்னா லக்ஷ்மி கூப்பிடாமலேயே ஓடோடி வருவாள். எப்படி ராம நாமம் சொல்லும் இடத்தில் ஆஞ்சநேயர் கூப்பிடாமலேயே ஓடோடி வந்து ராம பக்தர்களுக்கு உதவி செய்வாரோ, அதே போல கோவிந்த நாமம் எங்கெல்லாம் கேட்கிறதோ, எங்கெல்லாம் பெருமாளை நோக்கி விரதம் இருக்கப்படுகிறதோ அங்கு லக்ஷ்மி வந்து விடுவாள். சரிங்களா? அதனால இந்த அமாவாசை நாள்ல நீங்க மறக்காம விரதம் இருந்து பெருமாளை சேவிங்க, ரொம்ப சிறப்புங்க அது. இந்த அமாவாசை நாள் இறை வழிபாட்டிற்கு எந்த அளவுக்கு முக்கியமானதோ அதே போல பித்ரு வழிபாட்டுக்கும் முக்கியமானது. பித்ருகள்னா யாருங்க? எங்க பித்ரு பித்ருங்கிறீங்க, அவங்கெல்லாம் பித்ருகள்னா யாரு? பித்ருக்கள் என்பவர்கள் நம்மோடு வாழ்ந்து மறைந்து விண்ணுலகம் சென்ற நம் முன்னோர்கள், அவங்க தான் பித்ருக்கள். நம்மளோட இப் இப்ப நம்ம கூட நம்ம தாத்தா பாட்டி முப்பாட்டன் முப்பாட்டி சீயா இவங்கெல்லாம் இல்லை அப்படின்னா அவங்க தான் முன்னோர்கள். அவங்க எங்க இருப்பாங்க? ஆத்மா எங்கெங்க போவோம்? ஆத்மாவுக்கு அழிவில்லை இல்லையா? அந்த ஆத்மா பித்ருலோகத்துல இருக்கும். பித்ருலோகத்துல இருந்து நம் நம்மளை பார்த்து, நம்மளுடைய சந்ததியினர்களை பார்த்து ஆசீர்வாதம் செய்யும். ஸோ அந்த பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுக்கு உரிய மரியாதையை நாம இங்கிருந்தே செய்யணும் இல்லையா? அவங்களுடைய வித்து தானே நாம. நாம வந்து தனியா ஆகாயத்திலேருந்து குதிச்சு வந்துட்டோமா? அவங்களோட வித்து தானே நாம. எனவே அவர்களுக்கு நாம நன்றி செலுத்தணும் இல்லையா? நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சவங்க யாருங்க? அப்பா அம்மா இருப்பாங்க, தாத்தா பாட்டி இருப்பாங்க. கண்ணுக்கு தெரிந்து உயிரோடு இருப்பவங்களுக்கு நாம வந்து மரியாதை அனுதினமும் செலுத்தணும். அவங்க ஆசீர்வாதத்தை வாங்கணும். நம்மளோடு வாழ்ந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம். நம்ம சீயா இவங்கெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போமா? பட் ஆனா அவங்களோட அருளும் நம்மளுக்கு வேணும் இல்லையா? நம்ம முன்னோர்களோட அருளும் வேணும் இல்லையா? அவங்க எங்கெங்க இருப்பாங்க அப்படின்னா பித்ருலோகத்துல. அவங்களுக்கு எப்படிங்க நாம மரியாதை செலுத்துறது அப்படின்னா தர்ப்பணம் செய்வதின் மூலமாக அவர்களுக்கு நாம் மரியாதை செலுத்தி அவர்களின் அருளை நாம் பெறலாம். எங்க இந்த தர்ப்பணம் செய்தா என்ன பலன்? எப்படி அவங்களுடைய ஆசி கிடைக்குது? ஏன் இந்த தர்ப்பணம் செய்யாமலேயே அவங்க ஆசி வழங்க மாட்டாங்களா? சில பேர் வந்து சொல்லுவாங்க, தர்ப்பணம் வந்து செய்யலைன்னா பெரும் தோஷமும் பாவமும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்மளுக்கு பசிக்குது அப்படின்னா என்னங்க செய்வோம்? சாப்பாடு போட்டு சாப்பிடுவோம், நம்ம சமைப்போம், அரிசி கிடைக்குது, பருப்பு கிடைக்குது. பித்ருலோகத்துல இருக்கிற நம்ம பித்ருகளுக்கு பசிக்குதுன்னா என்னங்க பண்ணுவாரு? அங்க என்ன ஃபேக்டரியா இருக்கு? இல்ல பாத்தீங்கன்னா அடுப்பு இருக்கா? அது கிடையாது. அவர்களுக்கு பசிக்கும், ஆன்மாக்களுக்கு பசிக்கிறது என்று சொன்னால் அவர்களின் பசியை நாம் நீக்க வேண்டும். எப்படிங்க நீக்கிறது அப்படின்னு பார்த்தா, அதாவது பித்ருகளின், உங்களின் பித்ருக்களின் பசியை, உங்களினுடைய முன்னோர்களினுடைய பசியை, அதனால நாம இங்க இருந்தே அவங்களோட பசியை நாம நீக்கணும். எப்படிங்க நீக்கிறது? நம்ம இங்க இருந்தே அவங்களோட பசியை எப்படி நீக்கிறது? அதுக்கு பேர் தான் தர்ப்பண முறை. தர்ப்பண முறை நாம செஞ்சோம்னா இங்க நாம செய்யற அந்த தர்ப்பணம் அவர்களினுடைய பசியை ஆற்றும். அதை யாரு செய்யலாம்? அவங்களுடைய ரத்த சம்பந்தத்தை சேர்ந்தவர்கள், வம்சாவளியினர் செய்ய வேண்டும். இப்ப நாம இருக்கோம்னா ஒருவேளை நம்ம தாத்தா இறந்துட்டார் அப்படின்னா அவருக்கு நாம செய்யலாம்.
சரிங்களா? இப்போ அவங்களுக்கு நாம எப்படியெல்லாம் செய்யலாங்க அப்படின்னு கேட்டா பல்வேறு விதிமுறைகள் அதுல இருக்கு. மொத விதிமுறை என்னன்னா, இது எல்லா நாளும் செய்ய முடியாது. இன்னைக்கு நான் போய் தர்ப்பணம் கொடுக்குறேன், நாளைக்கு கொடுக்குறேன், இந்த டைம்ல கொடுக்குறேன், அந்த டைம்ல கொடுக்குறேன், அப்பெல்லாம் செய்ய முடியாது. அமாவாசை திதியில் தான் செய்ய முடியும். இல்லைன்னா அவங்க எப்போ இந்த உலகத்தை விட்டு போனாங்களோ அந்த திதியில செய்ய முடியும். அந்த நாள் கிடையாது, அந்த திதியில செய்யணும். பல பேர் என்ன பண்றாங்கன்னா, தர்ப்பணம் கொடுக்கறது எப் எப்படி கொடுக்கணும்னே எங்களுக்கு தெரியல, டேட் வச்சு கொடுக்குறாங்க, டேட் வச்சு கொடுக்குறாங்க. அப்படி இல்லை, திதி வச்சு கொடுக்கணும். இன்னைக்கு அதாவது அந்த அந்த நபர், நம்மளோட அந்த நபர் எப்போ இந்த உலகை விட்டு போனாரோ அந்த திதி எப்போன்னு நோட் பண்ணிட்டு அந்த மாதத்துல வர அந்த திதியில் நீங்கள் அந்த தர்ப்பணத்தை கொடுக்க வேண்டும். அல்லது அமாவாசையில் கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா சிறப்பு. எப்படியெல்லாம் கொடுக்க வேண்டும்? இதற்கு பல்வேறு வழிமுறைகள் இருந்தாலும் முதல் வழிமுறையாக சொல்வது, இந்த திதி கொடுப்பதற்கு உரிய குருமார்களை பிடித்து அவங்க கிட்ட பேசி எந்த மாதிரி பண்ணணும்னு ப்ரொசீஜர் பார்த்துட்டு அந்த ப்ரொசீஜர் கைடு பிரகாரம் திதி கொடுக்கறது ஒரு வகை. இதான் மோஸ்ட்லி எல்லாரும் செய்வோம். இல்லைங்க அது மாதிரி எங்களுக்கு ஒன்றும் பழக்கம் இல்லை, எங்களுக்கு அது மாதிரி செய்ய தெரியாது அப்படின்னா சாஸ்திரம் அதற்கு விதிவிலக்கும் கொடுத்திருக்கிறது. சில விதிவிலக்குகள் இருக்கு. அதில் முதல் விதி என்ன அப்படின்னா, எள்ளு இருக்கு இல்லையா, கருப்பு எள்ளு. இது பார்த்தீங்கன்னா பித்ருகாரகன், ஆயுள்காரகன் என்று அழைக்கக்கூடிய சனியினுடைய காரகம் பெற்ற பொருள், சனியினோட தானியம். சனி பகவான் வந்து ஆயுள்காரகன்னு சொல்லுவோம். அவரையே பார்த்தீங்கன்னா என்ன என்ன சொல்லுவோம், பித்ருகாரகன்னு சொல்லுவோம். நம்மள அந்த விண்ணுலகத்துல இருக்கிறாங்க இல்லையா நம்மளோட முன்னோர்கள், அவர்களுக்கு அதிபதி யாருன்னா சனீஸ்வரர். சரிங்களா? அந்த சனீஸ்வர பகவானுக்கு உரிய தானியமான எல்லை கலக்கும் பொழுது சனியின் அருளும் கிடைக்கும், சனி பகவானின் அருளும் கிடைக்கும். சனி பகவானும் யம தர்மராஜாவும் சகோதரர்கள். அதனால வெள்ளை சாதத்துல பெயரளவுக்கு கொஞ்சோண்டு கருப்பு எள்ளை கலந்து மிக்ஸ் பண்ணி அந்த அமாவாசை நாள்ல நாம வச்சு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் விண்ணுலகில் இருக்கும் நம் முன்னோர்கள் ஆனந்தம் அடைவார்கள். அதை வந்து காகம் எடுத்துட்டு போகும்போது அது நம்ம பித்ருலோகத்தில் இருக்க நம்ம முன்னோர்களுக்கே போற மாதிரி ஒரு ஐதீகம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுவும் மிக முக்கியமானதுதான். இதுவும் செய்ய முடியலைங்க அப்படின்னா பசுமாட்டுக்கு உணவு வாங்கி கொடுக்கறது. வாழைப்பழம், அகத்திக்கீரை ஆகியவை வாங்கி கொடுத்து, வைக்கோல் இதெல்லாம் வாங்கி கொடுத்து பசியை ஆற்றணும். சில பேர் சொல்லுவாங்க அகத்திக்கீரை மட்டும்தான் வாங்கி கொடுக்கணும்பாங்க. அப்படிலாம் இல்லை, பசுமாட்டின் பசியை நீக்க வேண்டும். பசுமாட்டுக்கு ஏதாவது ஒரு உணவை கொடுத்தாலே போதும். இதுதான் கொடுக்கணும் அதுதான் கொடுக்கணும்னு இல்லை, ஏதாவது ஒரு உணவினை கொடுத்தாலே அந்த பசுமாடு வயிறு நிறைந்தாலே அது நம் முன்னோர்களினுடைய வயிறை நிறைக்கும். அதுவும் முடியாதுங்க, வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் போகிற போக்கில் செய்யற மாதிரி நாங்கள் ஆஃபீஸ் போகணும், நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் டைம் எடுக்கும், நான் எங்கே போய் பசுமாட்டை தொலைவிக்கிட்டு இருக்கிறது, நான் எங்கே போய் எல்லையும் சாப்பாடையும் வீட்டை சோறே ஆக்கிறது இல்லை, நாங்களே ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம், நாங்கள் எங்கெங்க இது மாதிரி பண்ணுறது, இட்லி தோசை தான் காலையில், எங்கே போய் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால் இன்னொரு ஆப்ஷனலும் சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. வறியவர்கள், யாசகர்கள் என்று சொல்லக்கூடிய தான தர்மம் வாங்குபவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். அவங்க பசியை ஒரு வேளையாவது நீங்க ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு அவங்களோட பசியை நீக்குங்க. மூணிலிருந்து அஞ்சு பேருனுடைய பசியை நீக்குங்க. இப்படி பசியை நீக்குனீங்க அப்படின்னு சொன்னாலே அதுவே உங்களுக்கு கோடி மடங்கு பலன் கொடுக்கும். பித்ருலோகத்துல இருக்கிற பித்ருகளினுடைய பசியை அதுவே ஆற்றும். இத்தனைல ஏதாவது ஒண்ணு செஞ்சா போதும். ஒன்னே ஒண்ணு செய்ய முடியாதாங்க. ஏங்க, நம்மளோட ஜீவன் இங்க வாழ்றதுக்கு காரணமா இருந்த நம்மளோட முன்னோர்களுக்கு உண்டான மரியாதையை நாம செலுத்தணும் இல்லையா? அதுக்கு இந்த மூணு ஆப்ஷனலுமே ஈஸி தான். அதுல உங்களுக்கு எது ஏதுவா இருக்கோ அதுல ஒன்றை மட்டும் உங்களால செய்ய முடியாதா? செய்யுங்க, நிச்சயமா அது நிறைவேறும். நிச்சயமா முன்னோர்களின் ஆசையால் என்ன மனசுல நினைச்சிட்டு இந்த பித்ரு தர்ப்பணத்தை செஞ்சாலும் அதை முன்னோர்கள் நல்ல முறையில நிறைவேற்றி கொடுப்பார்கள். முன்னோர்களுக்கு அவ்வளோ சக்தி இருக்காங்க. அடுத்த கேள்வி கேட்பீங்க இல்லையா? முன்னோர்களினுடைய ஒட்டுமொத்த உருவம் தான் குலதெய்வம். நம்ம எல்லாருக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கும் இல்லையா? அந்த குலதெய்வம் யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நம்ம முன்னோர்களினுடைய ஒட்டுமொத்த ரூபம்தான் குலதெய்வம். குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்காதே. ஆயிரம் தெய்வங்கள் கூடி நின்றாலும் குலதெய்வத்தின் அருள் இல்லை என்றால் எந்த தெய்வமும் கை கொடுக்காது. எத்துணை யாகங்கள் நீங்கள் செய்தாலும் குலதெய்வத்தை வணங்காவிடில் உங்களுக்கு அந்த யாகம் பலிதமாகாது என்று நிறைய விஷயங்கள் சொல்லப்படுகிறது. ஆச்சுங்களா? அதனால குலதெய்வம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். இப் ஏன் அதை சொல்லணும்னா, முன்னோர்களின் வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் சொன்னேன். இப்ப இதெல்லாம் செஞ்சு நம்ம முன்னோர்களின் அருளை வாங்கினாலும் தெய்வத்தின் அருளும் வேணும் இல்லையா?
நம்மளை படைச்ச நம்ம இறைவனுடைய அருளை நாம் வாங்கல, முன்னோர்களுடைய அருளாசி வாங்கியாச்சு. அந்த முன்னோர்களையும் உருவாக்கி இந்த ஜகத்தின் ஆண்டவரான இறைவனுடைய அருளை நாம பெற வேண்டும் இல்லையா? அந்த அப்பனின் ஆண் அருளை நாம எப்படி பெறுவது? அதற்கு சில சூட்சமங்கள் இருக்கிறது. இப்ப நான் சொல்ல போறது அமாவாசை நாள்ல சிவபெருமானிடம் வரம் கேட்கும் ரகசியம். என்ன வரம் வேணாலும் கேட்கலாம் சிவபெருமான் இடத்துல. நான் சொல்ற இந்த மெத்தடை பயன்படுத்தி உங்களுக்கான வேண்டுதல்கள், ஆசைகள் எதுவானாலும் இந்த தை அமாவாசை நாளில் இதை இதை மட்டும் முறையா செஞ்சிட்டீங்கன்னா அனைத்தும் பரிபூரணமாக நிறைவேறும். சரிங்களா? என்ன அப்படின்னா, ஒரு புஷ்ப வழிபாடு சூட்சமமானது. இது என்ன புஷ்பம்னா நீல நிற சங்குப்பூ. நீல நிற சங்குப்பூ இது வந்து நிறைய பேர் பார்த்துருக்கலாம், பயன்படுத்திருக்கலாம் வேண்டுதல்களுக்கு. பல பேருக்கு இது புதிதாக கூட இருக்கலாம். இந்த நீல நிற சங்குப்பூ யாருக்கு விசேஷம்னா சிவனுக்கு விசேஷம். நீலகண்டராக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுக்கு உகந்த மலராக இந்த நீல நிற சங்குப்பூ இருக்கிறது. அதே மாதிரி நீல நிற சங்குப்பூ என்பது நீல நிற பார்கடலை குறிப்பதால் ஸ்ரீமன் கோவிந்தனுக்கும் விஷ்ணுவிற்கும் இது ரொம்ப பிடிச்ச ஒரு மலர். அந்த பெருமாளுக்கும் சிவனுக்கும் பிடித்த மலர். நீல நிற திருமேனியை தான் கொண்டுள்ள ஸ்ரீகிருஷ்ணனுக்கும் விருப்பமான மலர். கருநீலமாக காட்சியளிக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் மிக முக்கியமான மலர் என்று சகல தெய்வங்களின் அருளை பெற்ற மலராகவும் முக்கிய சில தெய்வங்கள் மற்றும் கிரகங்களின் அருளினை பெற்ற மலராகவும் இந்த நீல நிற சங்குப்பூ அமைந்துள்ளது. இந்த நீல நிற சங்குப்பூல கிருஷ்ணர், பெருமாள், சிவன், சனீஸ்வரர் என்ற நால்வரும் வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்கிறது. இந்த நீல நிற சங்குப்பூல விசேஷமான மருத்துவ குணங்கள் ஏராளமா இருக்கு. எக்கச்சக்கமான மருத்துவ குணம் இருக்கு. இந்த சங்குப்பூல டீ வச்சு குடிச்சிங்கன்னா உடல் நோய்கள் பல நோய்கள் தீரும். சங்குப்பூங்கிறது அர்ச்சனைக்கு ரொம்ப உகந்ததுங்க. சங்குப்பூ அர்ச்சனை வந்து செஞ்சுட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு இருக்கிற பாதி சுபகாரிய தடைகள் நீங்கிடும், வீட்டில் இருக்கிற தடங்கள் நீங்கிடும், சிக்கல்கள் நீங்கிடும். விநாயகருக்கு சங்குப்பூவால் அர்ச்சனை செய்வாங்க. விநாயகருக்கு சங்குப்பூ அர்ச்சனை அவ்வளவு நல்லதுங்க. ஒரு முறை செஞ்சு பாருங்களேன். எனக்காக ஒரு முறை சங்குப்பூவை, இந்த நீல நிற சங்குப்பூவை தேடி கண்டுபிடிச்சி விநாயகருக்கு வச்சு கும்பிட்டு, அதாவது இது பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்திலும் ஒரு பூ இருக்கும், அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு எது கிடைக்குதோ விநாயகருக்கு எது கிடைக்குதோ அந்த பூவை நாம் எடுத்து வச்சு நாம் வந்து வேண்டும் பொழுது, விநாயகருக்கு அர்ச்சனை செஞ்சு வேண்டும் பொழுது அப்படியே நிறைவேறும். நீங்கள் என்ன கேட்டாலும் பரிபூரணமாக நிறைவேறும். அதே மாதிரி சில மலர்கள் வீட்டில் வளர்ந்தால் யோகங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பல யோகங்கள், ராஜயோகம் உங்களுக்கு கிடைத்து கோடீஸ்வர பிராப்தம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதில் சில மலர்கள் தான் அதீத சக்தி வாய்ந்தது. அதில் தான் இந்த நீல நிற சங்குப்பூ வரும். நீல நிற சங்குப்பூ செடி உங்களுக்கு கிடைச்சதுன்னா அப்படியே பிடுங்கிட்டு வந்து அப்படியே உங்களுடைய வீட்டில் வச்சு வளருங்க. இது பார்த்தீங்கன்னா பொதுவாக நான் பார்த்த வரைக்கும் வீடுகளில் யாரும் விசேஷமாக வளர்க்குற மாதிரி தெரியல. மலைகளில், காடுகளில், சாலையோரங்களில் வளர்ந்து இருக்கும். அதனால் நீங்கள் வீடுகளில் வளர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சங்குப்பூவை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசையில் வளர்த்து வந்தீங்கன்னா வீட்டில் பண ரீதியான தடைகள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் நீங்கும். எங்கள் பையனுக்கு கல்யாணமே ஆகலைங்க, பிள்ளைக்கு கல்யாணமே ஆகலைங்க, ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிற முடியல, இது மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிறவங்க நிறைய பேர். இப்படி இருப்பவர்கள் இந்த சங்கு பூவை, நீல நிற சங்கு பூவை வீட்டில் வளர்த்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான சுபகாரிய தடைகளும் நீங்கும். வடகிழக்கு திசையில் வளர்த்தால் பணம் போதும் போதும் என்ற அளவில் வந்து சேரும். அதே மாதிரி தொழில் ரீதியான தடைகள் நீங்கவும், நினைத்தது நிறைவேறவும், கேட்டது கிடைக்கவும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு வந்து சேரவும் மகாலட்சுமி தாயாருக்கு இந்த சங்கு பூவை கொண்டு வரும் அமாவாசை, அதாவது தை அமாவாசை நாளில் அர்ச்சனை செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் கிடைக்கும். ஏங்க அமாவாசை நாள்ல மகாலட்சுமிக்கு இதை அர்ச்சனைக்கு கொடுக்கணும் அப்படின்னா, அமாவாசை என்பது மகாலட்சுமி தாயாரினுடைய பிறந்த நாள். அதாவது பாற்கடலை கடைந்த போது தேவி தோன்றுறாங்க. இன்னொரு ஒரு புனைக்கதையும் இருக்கு, தேவி நெருப்பு பிளம்பிலிருந்து தோன்றியதாக. அந்த நாள் அமாவாசை நாள். அதனாலதான் தீபாவளி நாள்ல தேவி தோன்றியதாக சொல்லப்படுது. தீபாவளியும் அமாவாசையும் பாருங்க சேர்ந்தா வரும். அதனால தேவி தோன்றிய நாள் அமாவாசை. ஸோ அமாவாசை நாள்ல மறக்காம இந்த சங்கு பூ உங்களுக்கு கிடைச்சதுன்னா, கிடைச்சதுனாலும் இல்லை, கொஞ்சம் தேடி பாருங்க, கண்டிப்பா கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. அந்த பூவை எடுத்துட்டு போய் பெருமா கோயிலுக்கு போய் இந்த பூவால தாயாரை எங்களுக்கு அர்ஷித்து அந்த பூவை ஒரு ரெண்டு பூ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. அந்த தாயாருக்கு அர்ஷிப்பாங்க. அர்ஷிட்டுட்டு அந்த பூ ஒன்று ரெண்டு கெ கிடைச்சா கூட நம்ம வாங்கிட்டு வந்து அதை நம்ம வீட்டில் வச்சுக்கிறது அவ்வளவு நல்லதுங்க, அவ்வளவு நல்லது. அதுவும் இந்த அமாவாசையில, தை அமாவாசையில செஞ்சிட்டீங்கன்னா விரும்பியது நிறைவேறும். கேட்ட வரத்தை அன்னை கொடுப்பாள் மகாலட்சுமி.
தொழிலை விருத்தி பண்ணி கொடுப்பா, பணத்தடையை நீக்குவா, சுபகாரிய தடையை நீக்குவா, குடும்பத்துல மகிழ்ச்சியை உண்டாக்குவா, போதும் போதும் என்ற அளவில் சந்தோஷத்தை கொடுப்பா. இன்னும் என்ன வேணும்? இன்னும் உங்களுக்கு என்ன வேணும்? எல்லாமே இந்த சங்குப்பூவினால் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த பூவை கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்கிறது தான் இருக்குது சூட்சமமே. இந்த தை மாத அமாவாசை நாளில் இந்த பூ ஒரு மூணு நாலு பூ கிடைச்சா கூட போதும். மற்றபடி நீங்கள் வந்து மல்லிகைப்பூ, செம்பருத்தி பூ, ரோஜா பூ இதோட கலந்து கூட நீங்கள் கொடுக்கலாம். நிறைய கொடுக்கணும். சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா நிறைய கொடுக்கணும். கடவுள் வந்து ஒரு இலையை பறித்து வைத்தாலே கடவுள் அதை சந்தோஷமா ஏத்துக்குவார். காலையில் எழுந்தவுடன் குளித்து முடித்து விட்டு இலையோ பச்சிலையோ சாரி மலரோ பச்சிலையோ பறித்து இறைவனின் பாதத்தை சமர்ப்பித்த பிறகுதான் உங்களுடைய அந்த தினசரி கடமைகளையே தொடங்க வேண்டும்னு சாஸ்திரம் சொல்லுது. இறைவன் பூ கேட்கல, பச்சை இலை ஒண்ணு வை என்கிட்ட, பச்சை இலை வை, என்ன என்னை தினமும் சேவிச்சுட்டு போப்பா, உனக்கு நான் எல்லாமே கொடுக்குறம்பான்னு அவர் சொல்றாரு. நாம எங்க சேவிக்கிறோம்? நம்மளுக்கு நிறைய வேணும். கடவுள்கிட்டயே நாம வந்து நான் ஏகப்பட்டது நான் பண்றேன்னு சொன்னாதான் கடவுள் வந்து நிறைவேற்றி கொடுக்குற மாதிரி. ஆயிரம் ஆயிரம் விளக்குகள் கூடி நின்றாலும் ஒரு மண் அகல் விளக்குக்கு ஈடாகாதுன்னு சொல்லுவாங்க. வெள்ளி விளக்கு, தங்க விளக்கு, இப்படி எத்தனை விளக்குகள் இருந்தாலும் இறைவனுக்கு பிடித்தது மண் அகல் விளக்கு தான். மண்ணுக்கு தான் அவர் வந்து மகத்துவத்தை கொடுக்கிறார். வசதிக்கு அவர் வந்து என்னைக்குமே மயங்க மாட்டார். அதனால ரெண்டு பூ மூணு பூ கிடைச்சாலும் அதோடு மற்ற பூக்களை கலந்து கொடுங்க. உங்க கைக்கு என்ன கிடைக்குது? ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பூ தான் கிடைக்கும், மூணு பூ தான் கிடைக்கும். என்ன சொல்லுவாங்க, ரெண்டு மூணு தான் இருக்குது, இதை வச்சுட்டு போய் நான் என்னத்தை போய் கும்பிட்றதுமா? அப்படி இல்லை, ஒன்று கிடைச்சா கூட அதோட இன்னும் ரெண்டு மூணு பூ வேற பூ ஏதாவது இருந்தால் சேர்த்து கொண்டு போய் கொடுங்க. தாயார அன்னைக்கு அந்த நீல நிற சங்கு பூவால அர்ச்சனை செஞ்சுட்டீங்க அப்படின்னு சொன்னாலே ஏழு தலைமுறை சாபத்தை நீக்கி அன்னையானவள் உங்களினுடைய அனைத்து ஆசைகளையும் வேண்டிய விருப்பங்களையும் அத்துணையையும் நிறைவேற்றி உங்களுக்கு தழும்ப தழும்ப செல்வகடாட்சத்தை கொடுப்பாள், ராஜயோகத்தை கொடுப்பாள். அதனால தவறவிடாமல் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள், பயனடையுங்க. மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.